சங்கமம் பிரிமியர் மில்ஸ் பணியாளர்கள் ஒன்று சேர்தல். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அன்று பிரிந்தோம், இன்று கங்கை யமுனை காவிரியாய் இணைந்தோம், துணிந்தோம். இவ்விணைப்பின் நீரோட்டங்களே என்றென்றும் உயிரோட்டங்களாய் நிலைத்து மலைத்து திகைத்து நிற்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அன்று ஆக்கத்தோடும் ஊக்கத்தோடும் உறுதியோடும் உழைத்ததை உரைக்கின்றேன். யான் ஒரு நிமிடம் பணியாய் உரைகின்றேன். வயது 20, 22இல் வேலையில் சேர்ந்தோம். நன்று ஆகவே இருந்தோம், நன்றாகவும் இருந்தோம். கவிஞர் ந. முருகேசன், பிரிமியர் மில்ஸ் பணியாளர், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.